லோ பட்ஜெட்டில் நல்ல தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்ருக்கீங்களா? அப்போ இந்த வெஹிக்கிளை வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு ட்ரை பண்ணி மட்டும் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஜென்னுங்க, LX variant. இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சீட் கவர் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் சீட் கவர் வந்து லெதரில் போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் ஓட்டி பழகிறதுக்கு ஒரு தெளிவான வெஹிக்கிளுங்க இது. ஓட்டி பழகிற மாதிரி இருந்தாலும் சரி, கொஞ்சம் வச்சு ஓட்டுற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த வெஹிக்கிள் வந்து நல்லா தெளிவாக இருக்குங்க. வண்டி நல்லா ஓட்டுறதுக்கு நல்லா கண்டிஷனான வெஹிக்கிள். வீவர்ஸ், என்னோடய யூடியூப் சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ayaantakies and Vijay takies. இந்த ரெண்டு யூடியூப் சேனல்லையும் நான் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா யூஸ்டு கார்ஸ் பற்றி தான் நான் போட்டுட்ருப்பேன். வண்டி வாங்குறத பற்றியும் சரி, விற்கிறத பற்றியும் சரி, வெஹிக்கிளை பற்றி தான் அதிகமாக நான் போட்டுட்ருப்பேன். இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீவர்ஸ், இந்த ஜென் வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம்.